வணக்கம். தலைப்பு: நான் இருப்பது சொர்க்க பூமிதானா? இரவினை கிழித்து சூரிய கதிர்கள் எம் தேசத்தை நெருங்கிக் கொண்டிருக்கிறதென கூவிச் சொல்லும் சேவல்களும், மன்னவனின் வரவைக் கண்ட நாணத்தில் கிழக்கு பூசிக்கொள்ளும் மஞ்சளும், கட்டவிழ்ந்த மலர்களின் அழகும், காதல் வலை வீசி கவிபாடும் குருவிகளும், மகரந்தங்களின் மேல் வண்டுகளின் காமலீலைகளும் நான் வாழ்ந்த தேசத்தில் கூண்டோடு குலைந்து போயிருக்குமோ? தேன் நிறைந்து தலைகுனியும் பூக்களும் அதை தட்டி பார்க்கும் தேனியும், உணவு தேடி ஊர்வலம் போகும் எறும்புகளின் கூட்டமும், முற்றத்தில் திரியும் புள்ளிக் கோழிகளும், ஓரமாய்க் கட்டியிருக்கும் மாடும், கறந்து விட்ட மிச்சப்பாலுக்காய் காத்திருக்கும் கன்று குட்டியும் பசுமையான தேசமம்மா பாழாகிப் போயிருக்குமோ? வாட்டுகின்ற வெயிலில் பூவரச மரமும் வரியோடு வடிவாக தாவித் திரியும் அணில்களும், அழகான அலகுகளால் கனிகளைக் கொத்தும் கிளிகளும், மாம்பூவின் வாசனையும் மரங்கொத்தியின் ஓசையும், கெந்திப் போகும் புனிலியும் துள்ளிப் போகும் செண்பகமும், அயல் வீட்டுச் சண்டையும், இறந்த உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்தும் காக்கைகளும் இல்லாமல் போயிருக்குமோ? ஓசையின்றி ஓடும் சின்ன வாய்க்காலும் அந்த மதகோரம் நீச்சல் பழகும் குஞ்சு மீன்களும், மூழ்கடிக்கத் துடிக்கும் நீரும், திமிரி மேலெழும்பும் விடலை பயிர்களும், வேக வேகமாய் சாய்க்கத் துடிக்கும் தென்றலும், அசைந்தபடி அதை வழியனுப்பும் நெற்கதிர்களின் ஓசையும், உறைந்து போகும் அமைதியில் எழுந்து பறக்கும் நாரையும் அழிந்து போயிருக்குமோ? இளம் தென்றலில் அசைந்தாடும் தென்னையும், குட்டிகளோடு குலை போட்டு கூனி நிற்கும் வாழையும், தொட்டாச்சினுங்கியும் பட்டாம்பூச்சிகளும், மாசி மாத நாய்களின் அணிவகுப்பும், மாட்டு வண்டிகளின் சத்தங்களும் மறைந்து போயிருக்குமோ? ஓய்வெடுக்க ஒய்யாரமாய்ப் போகும் சூரியன் மேற்கே வரையும் ஓவியங்களும், மரணத் தருவாயில் மலர்கள் அள்ளி வீசும் நறுமணங்களும், வெள்ளை நட்சத்திரங்களை மண்ணில் விதைத்தது போல் உதிர்ந்துவிட்ட நந்தியாவட்டை பூக்களின் மரணப்படுக்கையும், வேலை களைப்பில் வீடு திரும்பும் கூலி தொழிலாளிகளின் அணிவகுப்பும், கூடி குழந்தைகள் ஆடும் கோழிப்பந்தும், காளையர்களின் முச்சந்தி ஒன்று கூடலும், நாணத்தால் தானுருகி கடந்து செல்லும் மங்கையரின் கொள்ளை அழகும், கூடு தேடி பறக்கும் பறவைகளும் இன்னமும் அங்கே இருக்குமா? சூரிய உதயத்திற்கு முன் புல்லோடு உறவாடும் பனித்துளிகளும், காரிருளை கிழிக்கும் மண் மீது காதல் கொண்ட நட்சத்திரங்களும், இருளின் பயத்தை இரட்டிப்பாக்கும் தூரத்து நாய்களின் ஊளைச் சத்தமும், இரை தேடி புறப்படும் இரவு நேர பூச்சிகளின் ஓசையும், நிசப்தத்தை நிலைகுலையச் செய்யும் மாறித் தவக்கைகளின் சத்தமும், காற்றை கிழிக்கும் வௌவால்களின் சிறகடிப்பும் இப்போதும் அங்கே இருக்குமோ? ஏக்கங்கள் என்னை இடைவிடாது கொல்கிறது. இருந்தும் நான் வாழ்கின்றேன் ஏதிலியாய் ஏதோ ஒரு தேசத்தில். நடைபிணமாய் நான் இருப்பது சொர்க்க பூமிதானா? நன்றி. என்றென்றும் அன்புடன் அடங்காப்பற்றூர் மலர்வண்ணன்.